Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட Poster ஃபெஸ்டிவலாக இருக்குது. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு அப்டேட்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்களோ, இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ்க்கு மேலே அப்டேட்ஸாக விடாமுயற்சி பட டீம்லேருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தில் ஆண்டகனிஸ்ட் ரோல் பண்ணியிருக்க நம்ம ரெஜினா கசன்ட்ரா அவங்களோட Poster பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது போஸ்டராக வந்து நம்ம டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Poster பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்திருந்த Poster பார்த்தீங்கன்னா நம்ம ஆரவா இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், அவங்க பேக் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு கலர் கிரேடிங் வந்து கோபி பிரசன்னா பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி ஒரு கலர் கிரேடிங்கில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெஜினா கசன்ட்ராவோட அந்த லுக் அப்படின்றது இருக்குது. பட் இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து த்ரிஷா மேமும் பேக் ட்ராப்பில் இருக்க மாதிரி அந்த ஷேடோ வந்து தெரியிற மாதிரி ஒரு Poster வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ வேற லெவல் இருக்கு கைஸ் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த கேஸ்ட் அண்ட் ரிவீல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா துணிவு படத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. படத்தில் வந்து யார் யார் நடிக்கிறா அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட் Poster கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காரு போல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க படத்து பேரில் வந்து அவங்க கேரக்டர்ஸ் நேம் என்ன, அவங்களோட Poster பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா அத்தனை Poster ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீக் டு வீக் வந்து விடாமுயற்சி படத்தில் யார் யார் நடிக்கிறா அதை ரிவீல் பண்ணுற மாதிரி ஒவ்வொருத்தரோட Poster பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது காரணம் வந்து நம்ம ஏகே தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட Poster மட்டும் வரக்கூடாது, படத்தில் யார் யார் நடிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரோட போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராமா. அந்த வகையில் இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நிக்கில் நாயரோட Poster வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து ரெஜினா கசன்ட்ராவோட Poster ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. உங்களுக்கு இந்த Poster வந்து எந்த அளவுக்கு பிடிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.